விக்கிரவாண்டி தொகுதி திமுக எம்எல்ஏவாக இருந்தவர் புகழேந்தி கடந்த ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி உயிரிழந்தார். இதனையடுத்துதான் விக்கிரவாண்டி தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டது. இந்த தொகுதிக்கு ஜூலை 10ஆம் தேதி இடைத்தேர்தல் நடத்தப்படும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இதற்கான வேட்புமனு தாக்கல் கடந்த 14ஆம் தேதி தொடங்கியது. அந்த வகையில் வேட்புமனு தாக்கலுக்கான கடைசி தேதி ஜூன் 21 ஆகும். வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை ஜூன் 24 நடைபெறும். மனுக்களை திரும்ப பெற ஜூன் 26 பிற்பகல் 3 மணி வரை கால அவகாசம் உள்ளதால் அதன் பிறகு வேட்பாளர் இறுதிப்பட்டியல் வெளியிடப்படும். இதனைத் தொடர்ந்துதான் ஜூலை 10ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறும். ஜூலை 13ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடத்தப்பட்டு தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படும். குறிப்பாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக சார்பில் விவசாய தொழிலாளர் அணி செயலாளர் அன்னியூர் சிவா வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். இதேபோல நாம் தமிழர் கட்சி சார்பில் மருத்துவர் அபிநயா போட்டியிடுவார் என அந்த கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அறிவித்தார். அதேபோல் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் பாமக போட்டியிடும் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அறிவித்திருந்தார். இதனையடுத்துதான் பாமக சார்பில் சி anbumani போட்டியிடுவார் என பாமக தலைவர் anbumani ராமதாஸ் அறிவித்தார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக அதிமுகவும் அறிவித்தது. அது மட்டுமில்லாமல் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் பாமக 10 தொகுதிகளில் போட்டியிட்டது. இதில் 4.23% வாக்குகளை மட்டுமே பெற்ற நிலையில் பாமக மாநில கட்சி அந்தஸ்தை இழந்தது. இந்த நிலையில்தான் விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் மாம்பழம் சின்னத்தை ஒதுக்கக்கோரி இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு பாமக கடிதம் எழுதியுள்ளது. இந்த சூழ்நிலையில்தான் தற்போது நடைபெறும் தேர்தலில் வன்னியர்கள் அதிகமாக இருந்தாலும் கூட திமுக கூட்டணி பலமாகவே இருந்து வருகிறது. நடந்து முடிந்த தேர்தலில் கூட விழுப்புரம் தொகுதியில் வரும் விக்கிரவாண்டி தொகுதியில் திமுக அதிக வாக்குகளை வாங்கியிருந்தது. எனவே பாமக இரண்டாவது இடத்தை பிடிக்கும் சூழல்தான் இருக்கிறது. தொடர் தோல்வியால் அதிமுக போட்டியிட வேண்டாம் என முடிவு செய்திருக்கிறது. ஒருவேளை பாமகவுக்கு ஆதரவு கொடுக்க அதிமுக முடிவு செய்திருந்தால் கடும் போட்டி நிலவும். ஆனால் அப்போதும் திமுக வெற்றி பெறவே வாய்ப்பு அதிகம். பொதுவாக இடைத்தேர்தல்களில் போட்டியிட வேண்டாம் என்பதுதான் ராமதாஸ் கருத்து. ஆனால் வன்னியர்கள் அதிகம் உள்ள தொகுதியில் தேர்தல் நடைபெறுவதால் வாக்கு வங்கியை விட்டுக் கொடுக்க கூடாது என தேர்தல் களம் காண்கிறார்கள் பாமக. இந்த நிலையில்தான் இந்த விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்தவரை திமுகவிற்கான வெற்றி வாய்ப்பு அதிகம் இருப்பதாகவும் பாமகவிற்கு இந்த ஏரியாவில் செல்வாக்கு அதிகமாக இருந்தாலும் கடந்த சில வருடங்களாகவே அதிமுக பாஜக என்று மாறி மாறி கூட்டணி சேர்ந்ததன் விளைவு பாமகவின் செல்வாக்கு விக்கிரவாண்டி தொகுதியிலும் குறைந்ததாகவே தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு காரணத்தினாலும் மேலும் இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் அதிமுக போட்டியிடாமல் புறக்கணித்துள்ளது. அதேபோல் பாஜகவும் போட்டியிடவில்லை. திமுக, பாமக, நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட 3 கட்சிகள் மும்முனை போட்டியாக களத்தில் இறங்கியிருக்கிறார்கள். தேர்தல் ஆரம்பிக்கும் முன்பே விக்கிரவாண்டி தொகுதியில் திமுகவே வெற்றி பெற்று வரலாற்று சாதனை படைக்கும் என்று தற்போதே தகவல்கள் பரவி வருகிறது.